ஆகாச கருடன் எல்லா நிலத்திலும் வளரக்கூடியது. வறட்சியை தாங்கி வளரும். காடுகளிலும் மலைகளிலும் அதிகமாக காணப்படும். ஆகாச கருடன் கிழங்கு பூமிக்கடியிலிருந்து தோண்டி எடுத்த பின்னும் ஒரு கயிற்றில் தொங்கவிட்டால் அது காற்றையும் வெளிச்சத்தையும் எடுத்துக்கொண்டு மண் நீர் தேவையில்லாமல் கொடியாக இலையுடன் வளர்ந்து வரக்கூடியது. இதன் இலை கோவை இலை போன்று இருக்கும். இதன் கொடி மென்மையாக இருக்கும். இதன் பூக்கள் சிறிதாக மஞ்சள் நிறத்தில் இருக்கும். பூத்த மறுநாள் உதிர்ந்துவிடும். அந்த இடத்தில் சிறிய காய் உண்டாகும். அது பழுத்து சிவப்பாக இருக்கும். பின் காய்ந்து கீழே விழுந்துவிடும். விதை மூலமும் கிழங்கு மூலமும் இனவிருத்தி உண்டாகும். கிழங்கு வகைகளில் ஆகாச கருடன் கிழங்கு சற்று வித்தியாசமானது. இந்த கிழங்கு கசப்பு சுவை உடையது. இதில் உயிர்ச்சத்து அதிகம் உள்ளது என்றாலும் மனிதர்கள் உண்ண பயன்படுத்துவதில்லை. மாடுகளுக்கு வரும் நோய்களுக்கு உள்ளுக்குள் கொடுக்கும் மருந்தாக பயன்படுகிறது. இந்த கிழங்கை கண் திருஷ்டி தோஷம் நீங்க பயன்படுத்துவர். இந்த கிழங்கினை வீடு மற்றும் கடை வாசல்களில் கட்டி தொங்க விடுவர். இது முளைவிட்டு வளரும். அப்படி வளர்ந்தால் நல்லது, இல்லையெனில் கெடுதல் என்று நம்புகின்றனர். நீர் இல்லாமலேயே இக்கிழங்கு முளைவிட்டு வரும். ஆகாச கருடன் கிழங்கினால் கிடைக்கும் மருத்துவ பயன்கள். பாம்பு கடித்தவுடன் ஆகாச கருடன் கிழங்கில் எலுமிச்சம்பழம் அளவு நறுக்கி வெறும் வாயில் தின்னும்படி செய்ய வேண்டும். சில நிமிடங்களில் வாந்தியும் பேதியும் இருக்கும். விஷம் முறிந்து நோயாளி குணமடைவார். விஷம் முறிந்து உயிர் பிழைத்த பின் அவரை 24 மணி நேரம் வரை தூங்கவிடக்கூடாது. பசிக்கு அரிசியை குழைய வேக வைத்து கஞ்சியாக கொடுக்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.